வந்து அகத்தி இலை. நாங்கள் வந்து அகத்தி இலை வறை அல்லது பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன விடுவோம்? அகத்தி இலை வரைக்கு கடுகு வடிக்க விடுவோம். அதுக்கு பிறகு செத்தல் மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போடுவோம். சீரகம் போடுவோம். இதை நல்லா வறு இது பாருங்க, அகத்தி இலையை வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். இப்போ ஃப்ரெஷ் தேங்காய் இதுக்குள்ள நாங்கள் சொட்டு தூள் போடுங்கோ, சொட்டு மஞ்சத்தூள், அதுக்கு பிறகு சொட்டு உப்பு, எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சு வச்சிருக்கோம். இப்படியெல்லாம் போட்டு பிணைஞ்சு வச்சிருக்கோம். ஃப்ரெஷ் தேங்காய் போட்டால் நல்லா இருக்கும் வரைக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இப்போ நாங்கள் அகத்தியிலேயே போடுவோம்.
அகத்தி இலையை போட்டுட்டு இப்படி பிரட்டி பிரட்டி விடுங்க. தேங்காய் பூக்குள்ளே உப்பு போட்டிருக்கபடினாலே அகத்தி இலைக்கு கொஞ்சம் குறைச்சி உப்பை போடுவோம். குறைச்சி உப்பை போட்டுட்டு நல்லா வதக்குங்கோ. வதக்கினா பிறகு பார்ப்போம்.
இப்போ பாருங்கோ, கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம். தேங்காய் பூவையும் போட்டுட்டு நல்லா தண்ணி வத்த மட்டும் வத வரட்டி கொண்டு வர வதக்கி கொண்டு வர அகத்தியில் வர ரெடியாகி ஒரு கஷ்டமும் இல்லை. இடைக்கிற போய் கிளறி கிளறி விடணும். இல்லை அடி பிடிச்சி போடும். வரைய அடுப்பில் வச்சுட்டு அங்கேயும் போகக்கூடாது. பக்கத்தில் நின்று நின்று கிளறணும். நாங்கள் இதை யூடியூப்பில் போட்டு விட்டால் எங்களை பிள்ளைகள் பார்த்து செய்வினோம். வேலையால் வந்த வச்சு நல்லா உப்பெல்லாம் கணக்கு. வேலையால் வந்தால் வேலைக்கு டெலிஃபோன் கதைக்க டைம் இருக்காது. அப்போ எங்கட சாப்பாடை மிஸ் பண்ணுவினோம் தானே. அதனால் அவைக்காண்டி நான் இதை வீடியோ பதிவேற்றி விடுறது யூடியூப்பில் பிள்ளைகள் பார்த்து செய்வி. அதே மாதிரி நீங்களும் பதிவிட்டு விட்டீங்களா உங்களோட பிள்ளைகளும் பார்த்து செய்வினோம். நாங்கள் இல்லாத காலங்கள்லையும் பிள்ளைகள் பார்ப்பினோம். அகத்தியில் வர ரெடி ஆயிட்டு. நன்றி, வணக்கம்.